வெறித்தனமா இருக்கான், சும்மா அப்படியே வெறித்தனமா ஒவ்வொரு தொண்டனும் வெறித்தனமா இருக்கான்னு பேசிக்கும் போது பின்னாடி திரைக்கு பின்னாடி வந்து அவன் போட்டுக்கிட்டு இருக்கான் வீரன். எங்க சொன்ன வெறித்தனம் அது பாரதி செருப்புக்கிட்ட அடி வாங்கி உனக்கு பத்தல, இப்ப என் தாத்தன் செருப்பு எடுத்து ஒரு போடு போடுவேன். பொன்னியின் செல்வன் ஒரு படம் பார்த்தீங்க, அதுதான் என் பாட்டனுடைய வரலாறா நீங்க நம்புறீங்களா? அதுல 500 இடங்களை வெட்டிட்டாங்க. ஒரு பிராமணன் இவன் பாப்பான், உன் எதிரி உன் எதிரி உன் எதிரி, அது சரி நீ யாரு? விளம்பர அரசியல் செய்தி அரசியல் செய்யற ஒரு கூட்டம் இருக்கு. அண்மையில கொடுத்த மடிக்கணினியில கூட மாண்புமிக்க ஐயா கருணாநிதி அவர்கள் படமும் மாண்புமிக்க ஐயா தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் படமும் ஒட்டி வச்சு பார்க்க செய்யாம நம்ம பிள்ளைய அழிக்கிறத நீங்க பாக்குறீங்க. இதைத்தான் செய்தி அரசியல் விளம்பர அரசியல்னு சொல்றோம். என் காசுல உங்க படத்தை ஒட்டி நீங்க கொடுக்கறது அது சரியல்ல. ஒரு கட்சிக்கான விளம்பரத்தை தேடுவது மாண்பா அல்ல. அது இந்த 30 லட்சம் மடிக்கணினிய 10ஆப்பு 12ஆப்பு படிக்கிற பிள்ளைகளுக்கு கொடுத்திருந்தா, போன ஆண்டே கொடுத்திருந்தா பயனா இருக்கும். அது மக்கள் அரசியல். மருத்துவம் படிக்கிற 3வது ஆண்டு மாணவர்களுக்கும் கல்லூரியில் படிக்கிற 3ஆம் ஆண்டு மாணவர்களுக்கும் கொண்டு கொடுக்கும்போது அது தேர்தல் அரசியலா பார்க்கப்படுது. பொங்கலுக்கான 3000 ரூபா இந்த உதவித்தொகையை போன ஆண்டு கொடுத்திருந்தா அது மக்கள் அரசியலா இருந்திருக்கும். அடுத்த மாதம் தேர்தல் வரும்போது இப்ப கொடுக்கறது அது தேர்தல் அரசியலா நாங்க பாக்குறோம். அதனால இந்த பொங்கல் என் மக்களுக்கு தை பொங்கலா இல்லாம தேர்தல் பொங்கலா இருக்கு. உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். நீ வந்து பிராமண கடப்பாடை கொண்டு வந்து திராவிட குட்டிச்சவரை இடிப்பேன்ட்டாரு இடிப்பேன்ட்டாரு அப்படின்னு நீங்க தான் சொன்னீங்க. மாவோ சொல்றாருன்னு. நான் என்ன ஆயுதம் எடுக்க வேண்டும் என்பதை எப்போதும் என் எதிரி தான் தீர்மானிக்கிறான்னு நீங்க தான் சொன்னீங்க. நான் கடப்பாறைய, அதுவும் பிராமண கடப்பாறையை எடுக்க வேண்டிய நிலையில ஒண்டி நிறுத்தினது யாரு? நீ தான். 100 ஆண்டுக்கு முன்னாடி முதல்ல நீ எடுத்த ஆயுதம் இது, இந்த பிராமண கடப்பாறை. யாரை இடிக்க? என்னை இடிக்க. இங்க நின்னுக்கிறது இவரு, எங்க தங்கச்சி நின்னுக்கிறது. இவர் பிராமணன், இவன் பாப்பான், உன் எதிரி உன் எதிரி உன் எதிரி, அது சரி நீ யாரு? நீ யாருப்பா? நீ முதல்ல எந்திரிப்பா. இவன் எதிரின்னு தான் எனக்கு தெரியுமே. ஆரிய படை கடந்த பாண்டியன் நெடுஞ்செழியன் பரம்பரையில வந்தவனுக்கு இது எதிரி நீ கற்பிக்க வேண்டியதில்லை.
புரியுதா? நீயும் கற்பிக்க வேண்டியது இல்லை. ஆரியம் போல் உலக வழக்கொழிந்து அழிந்து சிதையா உன் சீரிழமை திறமை என்று செயல் மறந்து வாழ்த்துதுமேன் பா எழுதினவன் பேரனுக்கு நீ சொல்ல வேண்டியதில்லை. அந்த வரியை எடுத்தில நீ எனக்கு கற்பிக்க வேண்டியதில்லை. வைக்கவே துணிவில்லாத நீ எனக்கு எதிரி அடையாளம் காட்டுற. நீ கோழை, நீ எதுக்கு எனக்கு வீரனுக்கு அடையாளம் காட்டுற எதிரியே? நீ ஓரத்துல போய் உட்காரு. நீ யாரு? தன்மானமிக்க தமிழ் மக்கள்கிட்ட சொல்றேன், நீங்கள் தமிழர்களா திராவிடர்களா? தமிழனின் திருநாளை, தமிழனின் பொங்கலை எதுக்கு திராவிட பொங்கல் நீ அடையாளப்படுத்துற? எதுக்கு அடையாளப்படுத்துற? நீ ஆதி தமிழனை தொல் தமிழனை திராவிடன் போட்டு மூணு சகுதியில போட்டு கிளர்ந்து எழுதுறான். அழிடா எழுறா ஆதி திராவிடன் தூக்குடா ஆதி தமிழன் எழுதுறான்னு இப்ப என் ஆளு இது பண்றான். இன்னைக்கு கூட்டமா போய் பின்னாடி நின்று ஐயா சாமி காப்பாத்துங்கிற, ஏன் கொன்னு கொலையத்து போடுவேன். நீ ஒரு பயம் நீ என்கிட்ட பேச்சு தப்பிக்க முடியாது. இப்ப பாரதியை வச்சு போட்டதுக்கே எப்படி பயம்னா இப்ப மறுபடியும் போடுவேன் பாரு, இப்ப போடுவேன் தேர்தல். இப்ப நேரம் வேலை அதிகமாயிருச்சு, நேரம் இல்லை, அதனால பூரா என்ன போய் பேசுற நீ? எங்க போய் பேசுற? இன்னைக்கு தான் தெரியுதா அவரை? யாரை எடுத்தா அவன் அமைதியாவான்னு பாக்குற நீ. அவரை வச்சு அடிப்பேன். ஏன்னா பாரதி செருப்புக்கிட்ட அடி வாங்கி உனக்கு பத்தல, இப்ப என் தாத்தன் செருப்பு எடுத்து ஒரு போடு போடுவேன், அப்பதான் உனக்கு அறிவு வரும். அங்க போய் என்ன பேச போற? எதுக்கு போற நீ? எதுக்கு போற? கேவலம்.
2026 தேர்தலில் நாம் தமிழர் கட்சியுடைய தம்பி தங்கைகள் வந்து புலி மாதிரி பாயணும் அப்படின்னு நீங்க பேசியிருந்தீங்க. இப்போ முதல்வர் ஸ்டாலின் என்ன சொல்றாருன்னா, திமுகவினர் வந்து ஒரே ஒரு டீ குடிச்சிட்டு திமுக காரன் வந்து
ஏன் டீ குடிக்கணும்? அவங்க தான் வீரன் இருக்கு, வீரன் இருக்காங்க. வெறித்தனமா இருக்கான், சும்மா அப்படியே வெறித்தனமா. ஒவ்வொரு தொண்டனும் வெறித்தனமா இருக்கான்னு பேசிக்கும் போது பின்னாடி திரைக்கு பின்னாடி வந்து அவன் போட்டுக்கிட்டு இருக்கான் வீரன். உனக்கு அனுபவா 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 அண்ணன் அனுபவா. வெறித்தனமா அப்படியே வாழையும் கரும்பை பிச்சுக்கிட்டு ஓடுவான். வெறித்தனம். அதான் எங்க சொன்ன வெறித்தனம் அது. ஐயோ ஐயோ, எப்படி சும்மா ஏதாவது பேசு.
திமுக இங்க எதிரே நிக்க முடியாதுன்னு சொல்றாரு.
நிக்க நிக்க எப்படி முடியும்? நிக்க எப்படி முடியும்? எப்படி நிக்க முடியும்? ஏதாவது தெளிவு. கூட்டத்தை சேர்த்துக்கிட்டு நீ வர்றியா நீ வர்றியா, உனக்கு அரை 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 விழுக்காடு புள்ளி வாக்கு புள்ளி புள்ளி வாக்கு இருக்கா நோட்டு தெரியாத ஒண்ணு கூட சீட்டு. சரி வச்சுக்க. எதுக்கு நோட்டு? இதான் பெரிய இது. என்ன பெரிய இந்த பொங்கலப்ப இந்த 3000 ரூபாய் எதுக்கு? 6800 கோடி இதுல இழக்கிறோம். ஏற்கனவே 10 லட்சம் கோடி கடன். இந்த 4.5 வருஷத்துல 4.5 லட்சம் கோடி வாங்கிருக்கேன்.
வரலாற்றை மாற்றி எழுதக்கூடிய வேலையை செய்கிறார்கள். இதை நீங்க எப்படி பார்க்க?
வியாபாரி என்ன செங்குச்சி செய்வான்?
வரலாறை வரலாறா பதிவு பண்ண முடியாது. வியாபாரத்துல நீங்க செய்ய முடியாது. பொன்னியின் செல்வன் ஒரு படம் பார்த்தீங்க, அதுதான் என் பாட்டனுடைய வரலாறா நீங்க நம்புறீங்களா? அது ஒரு புதினம். புதினம், இலக்கியம், புராணங்கள், இதிகாசங்கள் பொய் பேசும். வரலாறு பொய் பேசாது, பொய் பேசக்கூடாது. உள்ளதை உள்ளபடியே பதியணும். இவர்கள் ஆந்திராவில படம் வெளியிடும் போது நாங்க இந்தியை எதிர்த்தோம்னு போட முடியாது. புரியுதா உங்களுக்கு? நீங்க இந்தி பேய வெளியேறலாம் சொல்ல முடியாது. அங்க வட இந்தியாவில போய் இப்ப இந்திய பேன் இந்தியா படமா இதை ஆக்க முடியாது. இந்த மண்ணில் பார்த்ததோட நீங்க நின்னுக்கிறணும். இப்ப இங்க பெரியார்னு ஒரு படம் வந்துச்சுல்ல, தங்கச்சி? இப்ப பெரிய சீர்திருத்தவாதிகள், முற்போக்குவாதிகள். ஆந்திராவில் அந்த படம் வெளியாகும் போது ராமசாமி நாயக்கர்னு வந்துச்சா? எப்படி வந்துச்சு? எப்படி வந்துச்சு? எப்படி சேட்டை எப்படி? ஆமா. அப்ப அதெல்லாம் அது பேசிட்டு கூடாது, அதை விட்டுறணும். இப்ப வட இந்தியாவில போய் இந்திய எதிர்ப்பு போராடுறதுன்னா அவன் தாய்மொழியை எதிர்த்து போராடின படத்தை கொண்டு அவன் வெளியிடுவான் தங்கச்சி, அதை விட்டுருங்க. அது ஒரு திரைக்கலைங்கிறது இன்னைக்கு வர்த்தகம் ஆயிடுச்சு. இந்த மைக் மாதிரி ஒரு சிறந்த மைக் இல்ல, இதை வாங்கி கேளுங்க, நீங்க அங்க இருந்தாலே இங்க கேட்கணும், இப்படி பேசித்தான் விற்கணும். என்னப்பா பெரும் முதலீடு, அதுல இழப்போறாம இருக்கணும்னு நினைப்பாங்க. அதை போய் கருத்தா எடுத்துக்கிட்டு பேசிக்க வேண்டியது. படம் படம் தான், ஒரு பொழுதுபோக்கு. பொழுதுபோக்கு வாழ்க்கையில இருக்குது. பொழுதுபோக்கே வாழ்க்கை இல்லை. அதை முதல்ல எல்லாரும் பிள்ளைகள் சொந்தங்கள் புரிஞ்சுக்கணும். வாழ்க்கையில கொஞ்சம் பொழுதுபோக்குன்னு இருக்கு, கொஞ்சம் நேரம் ஒரு கலை இலக்கியத்தை பார்ப்பது போறது இருக்குது. வாழ்க்கையே பொழுதுபோக்கு இல்லை, அவ்வளவு முதன்மைத்துவம் கொடுக்க வேண்டியதில்லை. வேற
இந்திய எதிர்ப்பை பேசின பராசக்திக்கு வந்து தணிக்கை சான்றிதழ் கிடைச்சிருக்கு, ஆனா ஜனநாயகனுக்கு கிடைக்கல.
அது தெரியல, விருப்பு வெறுப்புக்கு இயங்கும். இப்ப நான் நடிச்ச அடங்காத என் தம்பி சண்முகம் எடுத்தா, இப்ப எங்க அண்ணன் சரத்குமார், நான் என் தம்பி ஜீவபிராசு கதாநாயகனா நடிச்சாப்ல. நான் ஒரு காட்சி தான் நடிச்சேன், அதுலயே 6-7 வெட்டு வெட்டிட்டாங்க. நீ இந்த இப்ப சொன்னல, நீ மதத்தை காத்துட்டு மனிதத்தை கொல்ல நினைக்கிற, நான் மதத்தை தவிர்த்து மனிதனை காக்க நினைக்கிறேன் அப்படின்னதை தூக்கிட்டாங்க. அதனாலதான் இப்போ ஒரு தடவை பேசிட்டேன். புரியுதா? இப்ப இந்த இதெல்லாம் இந்த மாதிரி இதெல்லாம் அதுல 500 இடங்களை வெட்டிட்டாங்க. இப்ப அவங்க வந்து அவங்களுக்கு ஏற்படைய எந்த அரசும் வந்து தன்னை புகழ்வது தனக்கு ஆதரவா வர்ற கருத்துக்களை கருத்து சுதந்திரங்குது, அதுக்கு எதிர்கருத்துக்களை அது குறவலையை நெரிக்குது. அதை பேசிட்டு இருக்க வேண்டியதில்லை, அது அப்படிதான் செய்யுது. இப்ப அண்ணன் எடுத்த குற்ற பத்திரிக்கைன்னு ஒரு படம் வந்ததுல எப்படி கொதறி வந்ததுன்னு தெரியும் உங்களுக்கு தெரியும். மூங்கில் கோட்டைன்னு ஒரு படம் எடுத்தாப்புல ஆவாவான அண்ணா, அது முடங்கி அதோட படம் எடுக்கவே முடியாம போயிடுச்சு. இந்த மாதிரிலாம் நிறைய நடக்குது. அதுல அதுக்குள்ள என்ன இவ்வளவு தூரம் அவங்க நெருக்கடி கொடுக்குற அளவுக்கு என்ன இருக்குன்னு நமக்கு தெரியல. அதை எனக்கு வந்து நான் என்ன பாக்குறேன்னா, நேத்து மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் வந்து இந்த ஜனநாயகன் படத்துக்கு இது நான் என்ன நினைக்கிறேன், திரையில் வர்ற ஜனநாயகனை பத்தி நீங்க பேசுறீங்க, தரையில நிக்கிற ஜனநாயகன் நான் இருக்கேன், என்னை பத்தி நீங்க கவலைப்பட மாட்டேங்கிறீங்க. எனக்கு என்ன ஒரு சிக்கல்னா நீங்க நல்லா கவனிக்கணும். இந்த படத்துக்கு இந்த பொழுதுபோக்கு இவ்வளவு முன்னுரிமை கொடுக்குறீங்க. பகுதி நேர ஆசிரியன் வீர ரீதியில போராடுறான், அதை பத்தி எவனும் பேச மாட்டேங்கிறீங்களே. தேர்வு வருது, தேர்வு நேரத்துல பாடம் நடத்தி பிள்ளைகளை படிப்பிக்க வேண்டிய அறிவை புகட்டுகிற ஆசான்கள் வீதியில் நின்று போராடிட்டு இருக்கான். அவனை அடிச்சு தலைமுடியை பிடிச்சு வண்டியில ஏத்தி கையை காலை உடைக்கிறான். அதை யாரும் பேச மாட்டேங்கிறீங்க. சம வேலை பார்க்கிறோம், சம ஊதியம் கொடுக்கணும் ஆசிரியர் பெருமக்கள் வீதியில நிக்கிறான், பணி நிரந்தரம் கட்டி நிக்கிறான். தேவதை போல சேவை செஞ்ச மக்கள் கொரோனா நேரத்தில் அவர்கள் இன்னைக்கு தேவையில்லைன்னு சொல்லி செவிலியரை வீதியில போட்டிருக்க, அதை பேச மாட்டேங்கிற. இந்த அரசு மருத்துவர்கள் மறுபடி வீதிக்கு வந்துட்டான் எனக்கு ஊதிய உயர்வு கொடுன்னு, அதை பேச மாட்டேங்கிறீங்க. இதையெல்லாம் கவனிக்காத முதல்வர் இந்த ஜனநாயகம் படத்துக்கு சான்றிதழ் கொடுக்காம இந்த மறுக்குதுன்னு போடுறாப்புல. அப்ப இது முதன்மையான பிரச்சனையா இருக்கு. நீங்க எப்படி ஆட்சி நடத்துறீங்க? நான் ஈரோடு கிழக்குல உங்களை எதிர்த்து போட்டிட்டேன். 5 நிமிஷம் அந்த குறித்த நேரத்துக்கு மேல பேசிட்டேன். அதுக்கு 7 வழக்கு என்னை என் பிள்ளைகள் மேல நிறுத்தி 2 நாளை செலவழிச்சு ஈரோட்டில் போய் நிக்க 7 வழக்கு போட்டிருக்கீங்க நீங்க. 5 நிமிஷம் நான் கூட பேசிட்டேனுங்குது. ஒரு கூட்ட நெரிசலா 41 பேர் மரணிச்சிருக்காங்க. அதுல யார் வேலையுமே நீங்க முதல் தகவல் அறிக்கையில FIR போடலை, எப்படி வழக்காவே ஆக்கல? இந்த நாட்டுல ஒரு மனித புனிதன் நீ மதுக்கடை திறந்து குடிக்க வச்ச காலத்துல ராஜாஜியை திறந்த 6000 பள்ளிக்கூடத்தை 3 பள்ளிக்கூடத்தை திறந்து படிக்க வச்சு 14,000 பள்ளிக்கூடங்களை திறந்து எங்களை படிக்க வச்ச என் தாத்தன் காமராஜ ஒரு வலையொலிக்காரன் அவ்வளவு இழிவா பேசுற, நீ அவனுக்கு 2 மிஷின்கன் கண்ணோட 2 போலீஸ் பாதுகாப்பை போட்டு அவனை பாதுகாத்து வச்சிருக்க. அவன் மேல ஏன் வழக்கு போடல? ஏன் போடல? உங்க துணிவு இல்லாம அவன் பேசுறான். தமிழ் மக்களின் பேரன்பு மிக்க ஒரு பெருந்தலைவனை இப்ப சீமான் நின்னு பேசுறான், அவன் புகட்டாத கல்வி அறிவா சொல்லுங்க? அவன் கட்டின பள்ளிக்கூடத்துல படிச்சுதானே நாங்கள வந்திருக்கோம். தனக்கு கிடைக்காத கல்வி மற்றவர்களுக்கு நாட்டு பிள்ளைகளுக்கு கிடைக்கணும் படிக்க வச்சவனை எப்படி நீ இழிவா பேச அனுமதிக்கிற? உன் ஈவாராவை பேசினா தாங்க முடியல. ஒரே நாள்ல 150 வழக்க போட்ட நீ. ஒரே நாள்ல 150 வழக்கு என் மேல போட்டாங்களா இல்லையா சொல்லுங்க? போட்டாங்களா இல்லையா? அப்ப என் தாத்தனை பேசும்போது எங்கடா நீ என்ன வேடிக்கை பார்த்துருக்கீங்க நீங்க? என் தாத்தன் முத்துராமலிங்க தவிர உமனேஸ்வரனை பேசுறான், நீ வேடிக்கை பார்த்துருக்க. அப்ப நாங்க வெறி உண்டு போயிட்டா நீ எது என்ன அவன் யாருன்னு நீ அவனுக்கு போலீஸ் பாதுகாப்பு கொடுத்துக்க? ரெண்டு துப்பாக்கியோட 2 காவல் யாரு காசல் கொடுக்குற? யார் அவன்? விடுதலை போராட்ட வீரனா சொல்லுங்க? யாரு இந்த நாட்டுக்கு என்ன சொல்லியிருக்கா சொல்லுங்க? இல்ல விஞ்ஞானியா, இல்ல சட்டமன்ற உறுப்பினரா, பாராளுமன்ற உறுப்பினரா, யாருங்க? எதுக்கு அவருக்கு மக்கள் காசுல அவருக்கு நீங்க அரசு 2 காவலர் ஆயுத இந்திய காவலர் காவலுக்கு வச்சிருக்கு? எனக்கு விளையாட்டு பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க. உங்க துணிவு இல்லாம அரசு அதிகாரம் என்னை பாதுகாக்குங்கிறது இல்லாம அவன் பேசுவானா? பேச்சுக்கு நடமாடிட முடியுமா? என்ன விளையாட்டு பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க? நாங்க மானம் கெட்டு போயிட்டோம், திருப்பி வந்தா நாங்க ஓட்டு போட்டுருவோம் உனக்கு. அந்த திமிர்ல தான் அவன் பேசுறான். ஏன் அவன் மேல எஃப்ஐஆர் போடல நீ?
ஈவேராவை பேசுனதுக்கு ஒரே நாள்ல ஓடி ஓடி போய் வழக்கு கொடுத்து கொடுத்த இடத்துல எல்லாம் என் மேல எஃப்ஐஆர் போட்டு என்னை கோர்ட்ல ஏத்துன நீங்க என்னது?